ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம யாரையுமே மன்னிக்க மாட்டோம். நிறைய தப்பு நம்ம பண்ணுவோம், ஆனால் யாரையுமே என்ன பண்ண மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் பொழுது அவர் பேசின முதல் வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும் சொன்ன தேவனாக இருக்கிறார். ஆனால் நாம் அண்ணன் செய்கிற தப்பாக இருந்தாலும் சரி, மனைவி செய்கிற தப்பாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்க செய்கிற தவறாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் என்ன பண்ண மாட்டோம், மன்னிக்கவே மாட்டோம். ஆனால் இங்கே வேதத்தில் ஒரு வார்த்தை, மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லப்படுகிறது, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அப்போ பாருங்க, உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அப்போ இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்க செய்கிற தவறை நாம் மன்னிக்கும் பொழுது நம்ம நம்ம அப்படியே பர்ஃபெக்டாக நம்ம எந்த தவறும் செய்யாமலாம் நாம் இருக்க போகிறதில்ல. எதையாவது ஒரு தவறு நாமும் செஞ்சுருப்போம். ஆனால் இங்கே நம்ம தப்பிதங்களை ஆண்டவர் மன்னிப்பாரா? நம்ம மனைவிக்கு விரோதமாக ஏதாவது பேசியிருக்கலாம், நிச்சயமாக பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசியிருக்கலாம். அப்போ நம்ம தப்பிதங்களையும் ஆண்டவர் மன்னிப்பாரா? இன்னைக்கு பாருங்க, அப்பா ஒரு கோபத்தில் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருப்பார். ஒரு பொண்ணுக்கிட்டேயோ இல்லை பிள்ளைகிட்டேயோ ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை விடும் பொழுது அதையே பிடிச்சிக்கிட்டு, அந்த வார்த்தையே பிடிச்சிக்கிட்டு, என்ன அப்பா அப்படி சொல்லிட்டாரு அவ்வளோதான், அப்படி நான் வீட்டுக்கு வரமாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. மனைவி ஒரே ஒரு வார்த்தை ஏதோ ஒரு கோபத்தில் ஏதோ ஒரு பேசும் பொழுது அந்த வார்த்தையை அப்படியே பிடிச்சி கொண்டு, என் மனைவி என்னை பேசிட்டாலே அவளோட நான் பேச மாட்டேன், அப்படி அப்படிப்பட்ட காரியங்களை சிந்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி அப்பா வீட்டுக்குள்ளே இருக்கும்போதோ அண்ணன் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதோ அவர் இருக்கும்போது நான் வெளியே வ உள்ளே வரமாட்டேன்னு சொல்லி நிறைய நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு இருக்குது. பேருக்குன்னா தான் அன்பாக அப்படியே பார்க்குற மாதிரி பார்க்குறாங்களே தவிர அந்த கோபம் அந்த கசப்பு நம்ம வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில தான் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இல்லாமல் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் சொல்லப்படுகிறது, பிதாவே இவர்களை மன்னியும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவ்வளோ பெரிய தேவன் அவ்வளோ சித்திரவதை பண்ணாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அவர் என்ன பண்ணாங்க, அவரை வாரினால் அடித்தாங்க, முள்முடி சுட்டுனாங்க, கைகளாலும் கால்களாலும் ஆணி. அப்பேற்பட்ட தேவனை பிதாவே இவர்களை மன்னியும் தான் சொன்னாரே தவிர நான் இவர்களை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லவே இல்லை. அவருடைய பிள்ளையா இருக்கிற நாமும் வானத்தை பூமி உண்டாக்கின கடவுளே இங்கே வந்து மன்னிக்கும் பொழுது நாம் எல்லாம் நான் லேசானவங்க தானே, நாமளும் மன்னிக்கலாமே. நிறைய பேரை மன்னிச்சு தான் பாருங்களேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களை நேசித்தவங்க இப்போ உங்களுக்கும் சில மனஸ்தாபமாக இருக்கலாம். அவங்கள கூப்பிட்டு தயவாக கூப்பிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு அன்பாக பேசி, சரி போங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கையை போட்டு, நல்லா தோள் மேலே கையை போட்டு அழகாக அன்பாக பேசி அவங்கள அரவணைச்சி அவங்களுக்கும் நீங்கள் ஆறுதலான வார்த்தையை சொல்லி பாருங்களேன். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் தப்பிதங்களை ஆண்டவர் மன்னிப்பார். நீங்கள் செய்த அநேக தவறுகளை கர்த்தர் மன்னிப்பார். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்களேன். அப்படி உங்களுக்கு யார் மேலே கோபம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பயங்கரமான திருப்பு முனையை ஆண்டவர் உண்டாக்குவார். யாருக்கோ உங்களுக்கோ சின்ன மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்றைக்கே போய் பேசுங்களேன், பேசி தான் பாருங்களேன். அது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி அவங்க உங்களை கட்டி அரவணைச்சு, அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும், எப்போ பேசுவீங்கன்னு காத்துட்டு இருந்திருப்பாங்க. அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், நீங்கள் அதை செஞ்சு பாருங்களேன். நீங்கள் செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். ட்ரை பண்ணிட்டு தான் நீங்கள் சொல்லுங்களேன். பாருங்கள், வானத்தை பூமியை உண்டாக்கின தேவனே தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறாங்க ஆண்டவரேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்மெல்லாம் பாருங்கள், நல்லா அறிஞ்சிருப்போம், நல்லா தெரியும். வேணும்னே நாம் என்ன பண்ணுவோம், சில பேரை வேணும்னே பேசுவோம். ஆஃபீஸில் சில பிரச்சனையாக இருக்கும், வெளியே வேலையில் சில தேவைகளாக இருக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம மனைவி கிட்ட, நம்ம தங்கச்சி கிட்ட, நம்ம அண்ணன்கிட்ட, நம்ம அம்மா கிட்ட, நம்ம பிள்ளைகள்கிட்டையும் என்ன பண்ணுவோம், நிம்மதியே இல்லை அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகளை பேசி அவங்கள மன சோர்வாக்கி விட்டுருக்கிறத நாம் டெய்லி தான் நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி ஒரு புதுசாக நீங்கள் போய் உங்கள் மனைவி கிட்ட ஒரு அன்பான வார்த்தையை, நான் உன்னை எவ்வளோ கோபமாக பேசியிருக்கிறேன், தயவு என்னை மன்னிச்சிரு, எனக்கு இந்த ஆஃபீஸில் இந்த பொருளாதார நெருக்கடியில் நான் கோபமாக பேசிட்டேன், தயவாக என்னை மன்னின்னு சொல்லி ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்களேன். கண்ணிலேருந்து தண்ணி மாத்திரம்தான் வரும். நிச்சயமாக சொல்கிறேனே, கண்ணிலேருந்து அப்படியே தண்ணீர் வரும். அதுதாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறாரு, உங்களையும் அப்படியே மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். எப்பவுமே அப்பா தான் பிள்ளைகளை என்னை போலவே இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த அப்பாங்கெல்லாம். பாருங்கள், நான் கூட முடி வெட்டியிருக்கேன்னு வச்சுங்களேன், என்னை போலவே என் பையனுக்கு நான் முடி வெட்டணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேங்க.
தான் பிள்ளை என்ன மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுற நாமளே எப்படி இருக்கும் பொழுது, வானத்தையும் பூமியை உண்டாக்கின உங்களை உண்டாக்கின கர்த்தர் உங்களையும் அப்படி தான் அவர் என்ன பண்ணுவார், உருவாக்க அவர் உதவி செய்வார். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நிச்சயமாக இதில் நீங்கள் அப்படியே செய்வீங்க நான் விசுவாசிக்கிறேன். மன்னிப்பு கேளுங்க. நாளைக்கு எல்லாரும் சர்ச்சுக்கு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.